இன்று அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நகைக்கடை நிர்வாகங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளன. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாளாக வரும் திருதியை அட்சய திருதியையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அட்சய திருதியை அன்று ஒரு கிராம் தங்கமாவது வாங்கினால் தங்கம் பெருகும் என்ற கருத்து மக்கள் மத்தியில் நிலவுகிறது. தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் உயர்ந்துள்ள நிலையிலும் அட்சய திருதியை நாளில் தங்க நகை வாங்குவதற்கு பலர் முன்பணம் கொடுத்து ஏற்கனவே முன்பதிவு செய்துள்ளனர். முன்பதிவு செய்தவர்கள் தாங்கள் தேர்வு செய்திருந்த நகைகளை அட்சய திருதியை நாளான இன்று வாங்கிச் செல்வர். இதற்காக நகை கடைகளில் பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அட்சய திருதியை நாளில் நகை வாங்குவோருக்காக முன்னணி நகை கடைகள் தங்க நகைகளுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளன.